Karunanithi உடைய மகன் மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற விதத்திலே இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கின்ற மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகளே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, அனைத்து பிரிவினுடைய நிர்வாகிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்கு முன்னாலே பேசிய வரவேற்புரை ஆற்றிய தம்பி பாண்டுரங்கன் அவர்கள் சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அல்ல செருப்படி, இப்போதிலிருந்தே செருப்படி ஆரம்பமாகிவிட்டது என்பதற்கு உதாரணமாகத்தான் இன்றைக்கு இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே இருக்கின்ற கழகத்தினுடைய அடலேர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகள் எல்லாம் கூடியிருக்கிறீர்கள். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்றான் பாரதி. என்றைக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அன்றைக்கெல்லாம் பெண்ணினத்தை கொச்சைப்படுத்துகின்ற செயல்களிலே அவர்கள் ஈடுபடுவார்கள். இது ஒன்றும் அவர்களுக்கு புதிது அல்ல என்பதற்கு ஏற்கனவே பல உதாரணங்கள் உண்டு. இதே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த வேலூர் மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கின்ற நீர்வளத்துறையுடைய அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி ஐந்து சட்டமன்றத்தில் என்ன செய்தார் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். தமிழினத்தின் தாய்க்குலத்தின் தலைமகளாய், இந்த நாட்டினுடைய மலைமகளாய் இருந்த நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டமன்றத்திலே என்ன செய்தார்கள் என்பது, அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா சபதம் எடுத்தார்கள். மீண்டும் சட்டமன்றத்திற்கு நான் வந்தால் முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சட்டமன்றத்திற்கு நுழைந்தார்கள். அது போன்ற ஒரு நிலைமைதான் இன்றைக்கும் தாய்மார்களை குறிவைத்து தாய்மார்களை கொச்சைப்படுத்துகின்ற செயல்களை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அந்த அரசு செய்து கொண்டிருக்கின்ற இந்த அமைச்சர்கள் செய்து கொண்டிருப்பதை இன்றைக்கு இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார். எந்தவித நடவடிக்கையும் எடுக்க தயங்குகின்ற இந்த பொம்மை முதலமைச்சரை வருகின்ற காலத்தில் மகளிரணி சகோதரிகளே தூக்கி எறிவார்கள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு சகோதரர் பாண்டுரங்கன் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அத்துணை நகர கழக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும், அதே போல இந்த மாவட்டத்திலே சிறப்பாக இந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அன்பண்ணன் சு ரவி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.